Hi, welcome to my channel. இன்றைக்கி potato Patties தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மைதா 1 கப், ஒரு spoon salt, 2 teaspoon oil mix பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சிக்கணும். தண்ணி திட்டமாக ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பவுலில் 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் மைதா, 2 டீஸ்பூன் ஆயில் மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு சப்பாத்தி திரட்டுற மாதிரி நல்லா திரட்டலாம். இது நல்லா ரொம்ப தின்னாக திரட்டுங்க, அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம அப்ளை பண்ண பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு மைதா டஸ்ட் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக இப்படி 3 லேயராக பிரித்து வச்சதை இப்படி தட்டிட்டு இப்படி மடித்து திரும்ப நாம் நல்லா பெருசாக தட்டிக்கலாம். எவ்வளோ தின்னாக தட்ட முடியுமோ அவ்வளோ தின்னாக தட்டிக்கோங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு பொட்டேட்டோ பைட்ஸ் அதை நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணால் பொட்டேட்டோ பைட்ஸ் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டுக்கணும். எல்லாமே ரெடியாக இருக்குது, ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.